வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில் முதலில் தலைப்பு செய்திகள். மகனை காப்பாற்ற முயன்ற தந்தை நீரில் மூழ்கி பலி. யாழ் சிறைச்சாலையில் இருபது கைதிகள் விடுதலை. கொத்மலை பேருந்து விபத்து காயமடைந்த நாற்பத்தி நாலு பேருக்கு தொடர்ந்தும் சிகிச்சை. சீனா அமெரிக்கா தொண்ணூறு நாட்களுக்கு பரஸ்பர தீர்வை வரிகளை குறைக்க இணக்கம். இனி விரிவான செய்திகள். பாலாங்கொடை சமனலவெவ பகுதியில் நீராட சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெலிகிலோயா ஆற்றுக்கு நேற்று மாலை தந்தை ஒருவரும் அவரது மகனும் நீராட சென்றுள்ளனர். இதன்போது மகன் நீரில் மூழ்கிய நிலையில் அவரை காப்பாற்றுவதற்கு முற்பட்ட போதே தந்தை நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். இந்த நிலையில் சமனலவெவ காவல்துறையினருக்கு கிடைக்கப்பட்ட தகவலுக்கு அமைய தந்தை மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலாங்கொடை அலுந்த் நுவர பகுதியை சேர்ந்த நாற்பத்தி நாலு வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்தார். கொத்மலை கெரண்டியெல்ல பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று நூறு அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காயமடைந்த நாற்பத்தி நாலு பேரும் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர். கொத்மலை பிரதேச வைத்தியசாலை, நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலை, பேராதனை, கம்பளை மற்றும் நாவல்பட்டி ஆகிய வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெறுபவர்களின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொத்மலை கெரண்டி எல்ல பகுதியில் நேற்று அதிகாலை நாலு முப்பது அளவில் இந்த விபத்து இடம்பெற்றிருந்தது. பேருந்தில் ஏற்பட்ட திடீர் இயந்திர கோளாறு காரணமாகவே விபத்து சம்பவித்துள்ளதாக காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். விசாக பூரணி தினத்தையொட்டி யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் இருந்து இருபது கைதிகள் இன்று விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் நாடு பூராகவும் முன்னூற்றி எண்பத்தி எட்டு சிறை கைதிகள் இன்று விடுதலை செய்யப்படுகின்றனர். சிறு குற்றங்களாக குறுகிய கால சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளை இவ்வாறு விடுதலை செய்யப்படுகின்றனர். அதன்படி யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இருபது கைதிகள் இவ்வாறு விடுவிக்கப்பட்டுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். சீனா மற்றும் அமெரிக்கா அடுத்த தொண்ணூறு நாட்களுக்கு பரஸ்பர தீர்வை வரிகளை குறைப்பதற்கு இணக்கம் கண்டுள்ளன. அதன்படி சீன பொருட்களுக்கான பரஸ்பர தீர்வை வரியை நூற்றி நாற்பத்தி ஐந்து வீதத்திலிருந்து முப்பது வீதமாக அமெரிக்கா குறைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனா பரஸ்பர தீர்வை வரிகளை நூற்றி இருபத்தி ஐந்து வீதத்திலிருந்து பத்து வீதமாக குறைக்கும் என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றதா. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.